ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பாப் தாதா என்ன சொல்ல போகிறாரு அப்படின்னா, மாயாவை தூரத்துல இருந்தே அது வரும்போது எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை கண்டுபிடிச்சி என்ன செய்யணும் உண்மையாக, அதை பற்றி தான் இன்றைக்கி பாப் தாதா சொல்ல போகிறாரு. பிராமணர்கள் சீரீஸில் பாப் தாதா சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து சதா நிலையாக திரிகால தர்ஷி என்ற நிலையில் இருக்கணும். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போது இந்த காலத்தில் நீங்கள் என்ன பயிற்சி பண்ணணுன்னா, தொலைநோக்கு பார்வை உள்ளவர்களாக இருக்கிறதுக்கான பயிற்சி வந்து நீங்கள் இப்போ பண்ணணும். ஏன்னா இந்த சயின்டிஸ்ட், அதாவது விஞ்ஞானிகளாக இருக்கிறவங்க கூட வந்து ஒரு சில கருவிகளை பயன்படுத்தி அவங்க வந்து பார்க்குறாங்க. தூரத்தில் இருந்தே சில விஷயத்த வந்து கண்டுபிடிக்கிறாங்க. முன்னாடியெல்லாம் வந்து ஏதாவது புயல் வருது, அது வரப்போகுது அப்படின்னா வந்து என்ன பண்ணுவாங்க, நீங்கள் வந்து என்ன பண்ணிகிட்ருந்தீங்கன்னா, உங்களை நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக சில ஏற்பாடுகள் பண்ணுவீங்க. ஆனால் இப்போல்லாம் அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. இப்போது இப்போது நமக்கு வந்து இந்த புயல் வரப்போகுது அப்படின்னாலே அது தெரிஞ்சிருது ஈஸியாக. அந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணி சயின்ஸோட பவர் வந்து அதிகமாயிட்டே இருக்குது. ஈஸியாகவே அது ஒரு மூணு நாலு நாள் முன்னாடியே வந்து தெரிஞ்சிருது, கண்டுபிடிச்சிடுறாங்க. இந்த மாதிரி இந்த இடத்துல புயல் வரும், இந்த புயல்னால் வந்து இந்த மாதிரி ஆபத்துக்கள் இருக்குது, அதனால் இந்த மாதிரி சேஃப்டியெலாம் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி முன்னாடியே தெரிஞ்சிடுறாங்க சயின்ஸ் சக்தி வச்சு. ஆனால் பவர் ஆஃப் சைலன்ஸ், அமைதி சக்தி உங்ககிட்ட இருக்குது. அதுவும் வந்து அமைதி சக்தியை நீங்கள் பயன்படுத்தி தூரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து இங்கேயே பார்க்க முடியாதா? இப்போ மாயா வந்து தூரத்தில் வர வந்துட்டுருக்கு அப்படின்னாலே நீங்கள் வந்து அமைதி சக்தியை பயன்படுத்தி நீங்கள் வந்து கண்டுபிடிக்க முடியும். அதற்கு வந்து நீங்கள் முதல்ல பாபா சொல்கிறாரு, சதா நீங்கள் வந்து திரிகால தர்ஷின்ற அந்த நிலையில் இருக்கணும், நிலையாக இருக்கணும். நீங்கள் வந்து எல்லா விதமான காலத்தையும் பார்க்கணும். இப்போ ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னா அது என்ன மாதிரி ஒரு சூழல், என்ன மாதிரி ஒரு சூழ்நிலை, அதோட இப்போது இப்போதைய நிலை என்ன, அதாவது இப்போது க நிகழ்காலத்தில் அது எந்த சொரூபத்தில் வந்திருக்கு, நீங்கள் வந்து இந்த மாதிரி சூழ்நிலை வந்தால் எப்படி அதை வந்து ஜெயிக்க ஜெயிக்கிறது. ஏன்னா ஏற்கனவே அந்த மாதிரி சூழ்நிலைகள் வந்திருக்கலாம். இப்போது ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னா அது வந்து நம்ம பின்னாடி பாஸ்டில் ஏதாவது செஞ்ச கர்மாவா, இல்லை இப்போ நிகழ்காலத்தில் அது வருது, அது வந்து திரும்பவும் தவறான செயல் நம்ம மாயாவோட புயல்னால் செஞ்சிட்டோன்னா ஃப்யூச்சரில் அதோட விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்கும். இது எல்லாத்தையும் பார்க்கணும். நம்ம வந்து முக்காலத்தையும் பார்க்கணும். நம்ம இப்போ ஒவ்வொரு கர்மாவிலையும் கவனம் கொடுக்கணும். இந்த இப்போது மாயாவோட புயல் வருதே அப்படின்னு நம்ம தவறான செயல், அதாவது எண்ணத்தில் வந் வந்தாலும் செயலில் கொண்டு வராமல் இருக்கணும் அப்படின்றதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போது தெரிஞ்சுக்கலாம், ஓ இந்த இது வந்து மாயாவோட ரூபம்தான், இந்த ரூபத்தை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும். பாபா கிட்ட அந்த விஷயத்தை கொடுத்துடணும். ஆனால் ஒரே ரூபத்தில் வந் வராது தான், ஆனால் விதவிதமான ரூபத்தில் வரும். ஆனாலும் ஒரே மாதிரியாக இருக்கலாம், அதே மாதிரியான விஷயமா இருக்கலாம். ஏற்கனவே இதே மாதிரி ஒன்று வந்தது அப்படின்னு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். எப்போனா நீங்கள் இந்த முக்காலத்தையும் பார்க்கும் போது தான். ப்ரெசண்ட்டை மட்டும் பார்க்காம பாஸ்ட், ப்ரெசண்ட், ஃப்யூச்சர், இந்த மூன்று காலங்கள் திரிக்காலத்தையும் நீங்கள் வந்து பார்க்கணும். அப்போது வந்து மாயா வந்து உங்களை தோற்கடிக்கவே முடியாது. அவன் மாயாவால் உங்ககிட்ட சண்டையே போட முடியாது, வார் பண்ணவே முடியாது. ஏன்னா முக்காலமும் உங்களுக்கு தெரியுது. ஆனால் உங்களுக்கு நீங்கள் வந்து முக்கால, அதாவது திரிகால தர்ஷின்ற அந்த நிலையில இருந்து நீங்கள் பார்க்கல. நீங்கள் இப்போது உள்ள அந்த நிகழ்காலத்தை மட்டும் பார்த்துட்டே இருக்கீங்க. என்ன இந்த மாதிரி வருது, இதை எப்படி சமாளிக்கிறது, இதுலேயே உங்கள் டைம், அதாவது நீங்கள் இதை பற்றியே யோசிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வெற்றி அடைய முடியாது. நீங்கள் வந்து மாயாவிடம் தோற் தோற்கடிக்கப்படுவீர்கள். அதனால் இதை வந்து சதா வெற்றின்னு, சதா வெற்றியாளர்னு உங்களை சொல்ல முடியாது.
ஆனால் மாயா வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்க முடியாது. யார்கிட்டன்னா திருக்காலதர்ஷி நிலையில் இருக்கிறவங்க கிட்ட வந்து அது ரொம்ப பாதுகாப்பாக இருந்து தந்திரமாக வந்து தாக்கலாம் முடியாது. பாபா சொல்கிறாரு, இப்போது மாயா வந்து உங்ககிட்ட போர் செஞ்சுக்கிட்டே இருக்குது, சண்டை போட்டுக்கிட்டே இருக்குது, திரும்ப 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 உங்ககிட்ட அப்படியே வந்து உங்களை அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்குன்னா நீங்கள் வந்து இந்த அனுபவத்தை செய்ய முடியாது. அதாவது அதீந்திரிய சுகம், நீங்கள் அந்த அதீந்திரிய சுகத்தை அனுபவம் பண்ணணும்னு நினச்சா கூட உங்களால் அனுபவம் பண்ண முடியாது. என்ன சொல்லப்படுதுன்னா, அதாவது இந்த அதீந்திரிய சுகம் இதை வந்து இந்த சங்கம யுகத்தின் வரம். இந்த அதீந்திரிய சுகத்தை வந்து நீங்கள் அனுபவமே பண்ண முடியாது. வேறு எந்த ஒரு யுகத்துலேயும் எந்த ஒரு டைம்லேயும் நீங்கள் இந்த அதீந்திரிய சுகத்தை அனுபவம் பண்ணவே முடியாது. இந்த ஒரே ஒரு சங்கம யுகத்தில் மட்டும்தான் இதை அனுபவமே பண்ண முடியும். அதற்கு முதல்ல வந்து இந்த தேக அபிமானத்தை விடணும். நான் வந்து உண்மையாக ஒரு ஆத்மா தான், ஆத்மஸ்வரூபத்துக்கு இருக்கணும். ஒரு நட்சத்திரம் மாதிரி நான் இருக்கேன், ஜொலிச்சிட்ருக்கேன்ற அந்த உணர்வுக்கு வரணும். அதுக்கப்புறம் பாபாவை சரியாக அவர் எப்படி இருக்காரோ அப்படியே வந்து கரெக்டாக அவரை வந்து நினைவு செய்யணும். அவரை நினைக்கும் போது தான் அந்த அதீந்திரிய சுகம் ஆத்மாவாகிய நம்ம வந்து அனுபவம் பண்ண முடியும். அவர்கிட்ட இருந்து நம்ம அடையக்கூடிய அந்த சக்திகள், அந்த அமைதியாக இருக்கட்டும், ஆனந்தமான ஒரு சக்தியாக இருக்கட்டும், அன்பான ஒரு சக்தி, அந்த சக்தியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அது வந்து ஒரு அதீந்திரிய சுகம். அதாவது இந்திரியங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு சுகத்தை நீங்கள் அனுபவம் பண்ண முடியும் இந்த யுகத்தில் மட்டும்தான். ஏன்னா அப்பா வர்றதே இந்த யுகம் மட்டும்தான். அப்பாவை எப்படி நினைவு பண்ணணும்னு கற்றுக் கொடுக்கறது, க நீங்கள் அதை கற்றுக்கிட்டு ஆத்மாவை வந்து சதோப்பிரதானமாக்குறது எல்லாமே இந்த டைம் மட்டும்தான். அதனால் பாப்தாதா சொல்கிறாங்க, நீங்கள் வேறு எந்த யுகத்துலேயும் அனுபவம் பண்ண முடியாது. இந்த அதாவது இந்த ப்ரெசன்ட் டைம், அதாவது நிகழ்காலத்தில் மட்டும்தான் நீங்கள் அனுபவம் பண்ண முடியும். அப்போது நீங்கள் வந்து இந்த அதீந்திரிய சுகத்தையே நீங்கள் அனுபவமே பண்ணலை அப்படின்னா நீங்கள் அப்போது பிராமணனாகி என்ன தான் அடைஞ்சிங்க?
பிராமணனா நீங்கள் எதற்கு தான் ஆனீங்க அப்படின்னு பாப் தாதா கேட்குறாரு. நீங்கள் இந்த பிராமணன், அதாவது பிராமணன் ஆகினதுக்கான சிறப்பம்சமே என்னென்னா இந்த அதீந்திரிய சுகத்தை அனுபவம் பண்ணுறதுக்காக தான். அப்போ நீங்கள் இதை அனுபவமே பண்ணலை அப்போனா நீங்கள் எதுவுமே பண்ணவே இல்லைன்னு அர்த்தம். எந்த ஒரு முயற்சியுமே நீங்கள் பண்ணலைன்னு அர்த்தம். நீங்கள் பிராமணனாகி எதுவுமே முயற்சி பண்ணலை. அதனால் பாப் தாதா சொல்கிறாரு, குழந்தைங்களே நீங்கள் வந்து சதா உங்களை வந்து செக் பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க, சோதனை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து சதா இந்த அதீந்திரிய சுகத்தை அனுபவம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோமா இல்லையா? ஒரு நாளில் எவ்வளோ நேரம் நம்ம அனுபவம் பண்ணுறோம்? ஏன்னா இப்போது மாயா கூட சண்டை போடுறது ஓகே, ஆனால் வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு திரும்பவும் அதை வந்து வெல்லணும். நீங்கள் எப்பயுமே மாயாவோட சண்டை போட்டுக்கிட்டே இருந்துட்டு இருந்தீங்கன்னா அதீந்திரிய சுகத்தை நீங்கள் இப்போ அனுபவம் பண்ணலைன்னா வேறு எப்பயுமே அனுபவம் பண்ண முடியாது. அதனால் உங்களை நீங்களே வந்து சோதனை பண்ணி பாருங்கள் அப்படின்னு பாப் தாதா சொல்கிறாரு. பாப்தாதாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இந்த யுகத்தில் வந்து திரிகாலதர்ஷியை எங்களை ஆக்கி இந்த மாயா தூரத்தில் இருந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்றத சொல்லி கொடுத்துருக்கீங்க. மற்றும் அதீந்திரிய சுகம் உங்களை நினைவு பண்ணும் போதே அந்த அதீந்திரிய சுகத்தை அனுபவம் பண்ண வைக்கிறீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.